பத்தாம் தேதிக்கு இருக்காது பறந்துடும் ஏன் சொல்லுங்க ஓட்டு போட்டு முடிச்சிருப்பீங்க இந்த ஒத்த ஓட்ட வாங்கறதுக்கு ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல குண்டா டே குண்டான்னு ஒரு சின்ன பேர் கூப்பிடுவான் கோவத்துக்கிட்டு போவான் அடிவேல் என்ன ஆகும் கிட்னி உருவாங்க அது மாதிரி கூப்பிட்டு வச்சு நமக்கு ஓட்ட உருவதுக்கு இவ்வளவுதான் நடக்க கொஞ்சம் கவனமா யோசிக்கிறது எங்க அக்கா கட்சினால கொஞ்சம் ஆதரவத்துல சொல்றேன் ரொம்ப வருத்தமா இருக்குது ஒரு ஆயிரம் ரூபாய் காசு தர மாட்டேன்னு சொல்றோம் ஒரு ஒரு இது தரணும்னு சொல்றோம் ஒரு அறுத்தல் இப்படி சொல்லி சொல்லி தேவையில்லாத படத்துல விட நல்ல யாருக்குமே ஓட்டு போடுங்க உங்க ஓட்டு சிந்திங்க நாம ஓட்டு தப்ப அண்ணன் நீங்க சிந்திங்க சிந்திச்சு யாருக்கு வாக்கு செலுத்தணுமோ அது உங்கள் விருப்பம் உங்க ஓட்டு நீங்க தான் முடிவு செய்யணும் அந்த வாக்க சரியானவங்களுக்கு ஓட்டு பண்ணனும் இdakாங்க பாருங்க வேட்பாளர் இது வரைக்கும் வேட்பாளர் பேசி பாத்துட்ட மாட்டீங்க படித்த டாக்டர் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க கிட்ட பேச வந்து நம்ம வேட்பாளர் অভিনয় பேசுறாங்க கேளுங்க அம்மா எல்லாருக்கும் வணக்கம் அக்கா வணக்கம்கா என்னுடைய தாத்தா பாட்டி சித்தி 베리மா எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் பேசிட்டு போயிடுறேன் சீக்கிரமா படிச்சுக்கோங்க நாங்க போனதுக்கு அப்புறம் வாங்கி இல்ல வச்சுப்பாங்க ஆயிரம் ரூபாய் நாங்க குடுக்க கனவு கண்டு வச்சிருக்கோம்னு தெரியுமா உங்களுக்கு பிள்ளைங்களோட வருங்காலத்தையும் சொர்க்கத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவோம் அந்த அளவுக்கு நான் வந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியும் இந்த ஊரையும் மாற்றி காட்டுவோமா ஒரு நல்ல பொண்ணுக்கு நேர்மையானவங்களுக்கு படிச்சவங்களுக்கு வாசிப்படுத்த காசு குடுக்கறவங்களுக்கே நம்ம திரும்ப திரும்ப திரும்ப

அவங்க எந்த நலத்திட்டத்தையும் செய்யாததாலதான் காசு கொடுத்து அதை மறைக்க பாக்குறாங்கம்மா ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க அங்க பாருங்க அங்க பாருங்க ஏன் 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 பயமா இருக்கா பயமா இருக்கு பாருங்கம்மா நீங்களே பாருங்க ஒரு வாய்ப்பு தாங்க எங்களுக்கு இந்த படிச்ச பிள்ளைங்க ஒரு வாய்ப்பு தாங்க இப்ப அவங்க அந்த பேப்பர் எப்படி கசிக்கு போறாங்க அந்த மாதிரி நம்ம அவங்கள தூக்கி போட்டுட்டு சிறந்த வாழ்க்கைய வாழலாம் ஒரு பெண்ணுக்கு பெண்கள் தான் வாய்ப்பு கொடுக்கணும் ஒரு பெண்களுக்கு பெண்கள் ஆதரவு கொடுக்கணும் நீங்க இந்த மாதிரி எல்லாம் காசு வாங்க வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்களோட எதிர்கால கேள்விக்குறியாயிடுமா நான் ரொம்ப மனசு நொந்து சொல்றேம்மா ஒரு வாய்ப்பு தாங்க நாங்க உங்களை கையேந்த விடாம பாத்துக்கிறோம் அக்கா நீங்க இது இது வரைக்கும் யாருக்காக ஓட்டு போட்டீங்கன்னு தெரியல ஒரு தடவை உங்க பிள்ளைக்காக ஓட்டு போடுங்க அக்கா உங்க பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடுங்க சுயநலத்துக்காக ஓட்டு போடாதீங்க காசு வாங்கிட்டு நான் எனக்காக ஓட்டு போடுவேன்றது தப்பு காசு வாங்கி வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்காக நான் ஒரு தடவை ஓட்டு போட போறேன் அதை மைக்கு சின்னத்துல போட போறேன்னு போடுங்க உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையை நாங்க தரோம் நல்ல சாலை போட்டு தரோம் வீட்டுக்கு வீடு குடிநீர் தரோம் இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கு மைதானம் அமைச்சு தரோம் வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி உங்க வந்து நீங்க எங்கயும் வீதி வீதியா போக வேண்டாம் விவசாயம் செழிக்கும் கா நந்தன் கால்வை திட்டம் எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல அந்த போல அணைகள்லாம் கட்டி வீடு வீடா உங்களுக்கு நிலத்துல விவசாய நிலத்துல தண்ணி வந்துச்சுன்னா விவசாயம் செழிக்கும் நூறு நாள் வேலைன்னு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் குடுக்கறான் இந்த மாதிரி நீர்லாம் எல்லாம் வந்துருச்சுன்னா விவசாயம் செழிச்சு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாரிச்சுட்டு போலாமல்ல விவசாயிகள் இந்த காலத்துல வாழறாங்களா சொல்லுங்க நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேம்மா நான் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா உண்மையா சொல்லுவனா இல்ல பொய் பேசுவனான்னு சிந்திச்சு பாருங்க எங்க முகத்தெல்லாம் பாருங்க காசு குடுக்கற கூட்டம் ஏமாத்துற கூட்டம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னம் சரியம்மா ஒரு தடவை போட்டுருங்கம்மா ஒரு வாய்ப்பு தான் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு திரும்ப திரும்ப கொள்ளடிக்கிறவங்க கிட்டயே ஆட்சியை தொகுதி எங்க கிட்ட கொடுத்து பாருங்க இன்று மாலை ஆறு மணிக்கு தஞ்சனூர்ல அண்ணன் வந்து பேசுறதுக்கு வராரு எந்த கட்சியும் சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி அண்ணன் வச்சு வந்து கேட்டுட்டு போங்க இந்த கரவேட்டி கட்டி இருக்கவங்களே அடுத்து எங்களுக்கு தான் ஓட்டு போடுவீங்க கொடுத்த நோட்டீஸா படிக்க வைங்க அண்ணம்பேசியா கேட்டு விட்டுருவீங்க பாருங்க கொடுத்த நோட்டீஸ் கூட பிடிங்க பிடிங்க கிழிச்சு போடுறாங்க அவ்வளவு பயம் ஓட்டு யாருக்கு போட மக்கள் தான முடிவு பண்ண போறாங்க நோட்டீஸ் பார்த்து ஒன்னும் ஓட்டு போடுவாங்களா அதை கூட பயத்தை கிழிச்சு போடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு

உறுதியாக உங்க ஊருக்கு பஸ் வரும் தங்கச்சி எம்எல்ஏ வாங்கி சட்டமன்றத்துக்கு போன உடனே நிறைவேற்றுகின்ற முதல் பேரை கஞ்சனூர் ஊராட்சிக்கு கஞ்சனூருக்கு பேருந்து விடுவது அடுத்தது உங்க ஊர்ல ரோடு பெற்று உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநய் அவர்கள் இந்த கருத்துக்கு வந்து நிற்கிறாங்க அப்படியே நீங்க போயிட்டே இருக்கலாம் தம்பி ஆகவே நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து வெள்ளரிக்கணும் ஐயாங்கிற அரசு மருத்துவ ஐயா உங்களுடைய எல்லாத்தோட வாழ்த்துக்களும் வேணும் ஒரு வாய்ப்பு கொடுத்து வெள்ள வைங்க மை சின்னம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் சீமான இன்னைக்கு ஏழு மணிக்கு கெடார் பேருந்து நிறுத்தத்துல பேச வராங்க தான் அவசியம் எல்லாரும் வரணும் ஒரு மணி நேரம் ஒதுக்கி வாங்க உண்மையிலுமே வந்து பெரிய ஒரு வரலாற்றை இந்த மண்ணின் வரலாற்றை நாம் யாருங்கிறத அடையாளப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு புரட்சியாளர் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதை வந்துட்டு இருக்காங்க மைச்சினத்துக்கு வாக்கு கேட்டு மட்டும் வராங்கன்னு நினைக்காதீங்க அடுத்த தலைமுறை குழந்தைகள் நல்லா இருக்கும் இந்த மண்ணில் தான் மைச்சினத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த ஒரு தம்பியா மகிழ்ச்சி மகிழ்ச்சி நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதை உங்களுக்கான வந்து விட்டார் உங்களுடைய வாக்கு வலிமையானது ஒரு தடவை ஓட்டு போடுங்க மைக் சின்னத்துல பாட்டி அந்த குழந்தை கையில பிடிச்சிருக்க குழந்தை நல்லா இருக்கணும் நாளைக்கு சமூகம் நல்லா இருக்கணும் அக்கா வந்துடாதீங்க சீமான இன்னைக்கு ஏழு மணிக்கு கெடார்ல பேசுறாரு பேருந்து நடத்தத்துல வந்து பேசுறாரு தம்பி அக்கா வணக்கம் ஒரு வாய்ப்பு கருங்க மைக் சின்னத்துக்கு உங்களுடைய அந்த மகள் மருத்துவர் அபிநய அவர்களுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தந்து நீங்க வெள்ள வைக்கணும் பைக்ல வர்றாருன்னா உங்களுடைய அன்புக்கு நன்றி